இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
கூட்டு குடும்பம் அது அவ்வளவு அழகான ஒரு உறவு முறை. ஆனால் அந்த உறவு முறை அப்படின்னா என்ன, எப்படி இருக்கும் அப்படின்னு யாருக்குமே தெரியறது கிடையாது. காரணம், யாருமே கூட்டு குடும்பமாக இருக்கிறது இல்லை. அந்த அழகான உறவு முறையை காட்டுற வகையில் விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகிற serial தான் பாண்டியன் ஸ்டோர்ஸ். முதல் பாகத்தை தொடர்ந்து இப்போ ரெண்டாம் பாகம் வெற்றிகரமாக ஒளிபரப்பாகிட்டு வருது. சீரியலோட இன்னைக்கான எபிசோட் ஹைலைட் என்னன்னா, மயிலோட அப்பா கடையில் செய்கிற அட்டகாசம் தான். கடையில் வந்ததுல இருந்து ஒரு வேலையும் செய்யல. மாறா பாண்டியனுக்கு கோபத்தை ஏற்படுத்துகிற வகையில் எல்லா விஷயங்களையும் செய்கிறாரு. அவரை எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்காரு சரவணன். இன்னைக்கு வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்களை பணம் கொடுக்காமையே எடுத்துக்கிட்டு போறாரு. இன்னொரு பக்கம் செந்தில் தனி வீட்டுக்கு போறது பத்தி பேச மீனா கோபத்தோட அது முடியாது அப்படின்னு சொல்லி சண்டை போடுறாங்க. இந்த தொடர்ல சுகன்யா அப்படின்ற கதாபாத்திரத்துல நடிச்சு மக்களோட கவனத்தை பெற்றவங்க சாந்தினி. இவங்க ஒரு தொலைக்காட்சி விருது விழால பேசும் பொழுது, இது எல்லாம் மூஞ்சியா, நீ நடிச்சு எங்க ஜெயிக்க போற, இது எல்லாம் தேவையில்லாத வேலை அப்படின்னு என் அம்மாவே விமர்சிச்சாங்க. ஆனா மக்கள் என்ன ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னு கண் கலங்கி பேசியிருக்காங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.